கிறிஸ்துவில் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் புனித கித்தேரியம்மாளின் வாழ்க்கை வரலாற்றின் நான்காவது பகுதியினை பார்ப்போம். மெய்மறை மேல் கொண்ட பகைத்தீ பற்றியெறிய தன்னுடைய பிள்ளைகள் மெய்மறையை விடவில்லை என்றால் அவர்களை கொன்றுவிட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்தான் மன்னன் காயன். அந்த காலை பொழுதில் அங்கு வந்த காவலன் மன்னன் பாதம் பணிந்து, மன்னா, சிறையில் அடைக்கப்பட்ட நவமாதரும் சிறையில் இருந்து தப்பிவிட்டார்கள் என்று பதற்றமுடன் கூறினான். கைகால்களோடு நாவும் நடுங்க கூறி நின்ற காவலனின் சொல் கேட்ட மன்னன் காயன் மிக கடுமையான சீற்றத்துடன் காவலர்கள் அனைவரையும் அழைத்து வருக என ஆணையிட்டான். மன்னன் முன் நிற்க அஞ்சிய காவலர்கள் மன்னன் முன் அடிபணிந்து, வேந்தே, விந்தையிலும் விந்தை, நொந்து உள்ளம் கலங்குகின்றோம். இரவெல்லாம் கண் விழித்திருந்தோம். எப்படியோ சிறை அகன்றுவிட்டார்கள். மன்னர் மன்னா, மன்னிக்க வேண்டும் எனக் கூறி தலைகுனிந்து நின்றனர். காவலர்களின் உரை கேட்ட மன்னன் தணியாத சீற்றமுடன், நமது நாடு நகரமெங்கும் காடுமலைகள் அனைத்து இடத்திலும் அவர்களை தேடிக் கொண்டு வருக என ஆணையிட்டான். காவலர்கள் பறந்தோடினர். எங்குமே கன்னியர்கள் சிக்கவில்லை. வெறுமையுடன் காவலர்கள் மன்னன் முன் நடுக்கத்துடன் நின்றனர். மன்னன் காவலர்களை பார்த்து, எப்படியேனும் அவர்களை பிடித்து வருக, இல்லையென்றால் உங்கள் சிரங்களை வெட்டியெறிந்து விடுவேன் என சிங்கமாய் கர்ஜித்தான். மன்னவனின் ஆணை பிறந்ததும் காவலர்கள் பதறியடித்துக் கொண்டு எல்லா திசைகளிலும் கன்னியர்களை தேடி கிடைக்காத காரணத்தால் உயிருக்கு பயந்து நடுக்கம் மிகுந்தவர்களாய் நடைதளர்ந்து செய்வதறியாது திரும்பிக் கொண்டிருந்தனர். வரும் வழியில் அழகும் மணமும் நிறைந்த மலர்கள் பூத்துக்குலுங்கிய வனமதில் ஆனந்தமாய் இறைத்துதி பாடிக்கொண்டு அன்னமென உலாவிக் கொண்டிருந்தாள் கித்தேரி. கித்தேரியை கண்ட காவலர் கூட்டம் ஆர்ப்பரித்து பாய்ந்து சென்றனர். இவர்களைக் கண்ட கித்தேரி சிறிதும் கலங்காது எதிரில் வந்த காவலர்களை நோக்கி, மாமன்னர் காயன் படைவீரர்களோ நீங்கள்? மான் வேட்டைக்கென இந்த கானகம் புகுந்தீர்களோ என வினவினார். உடனே காவலர்கள், எம் வேந்தனும் உம் தந்தையுமான காயனவர் இட்ட கட்டளையால் உம்மையே தேடி வந்தோம். கன்னியே, எங்களுடன் வா. இல்லையென்றால் உம் தந்தையின் கோபத்திற்கு நாங்கள் அனைவரும் பலியாகிவிடுவோம் என்றுரைத்தனர் காவலர்கள். இன்முகத்துடன் கித்தேரி காவலர்களுடன் வீரநடை போட்டு காவலர் கூட்டத்திற்கு வழிகாட்டுபவள் போல் அவர்கள் முன்னே நடந்தாள்.
காவலர்கள் மன்னன் காயன் முன் பணிந்து கித்தேரியை ஒப்படைத்தனர். காயன் கித்தேரியை நோக்கி, அடைத்து வைக்கப்பட்டிருந்த சிறையிலிருந்து எப்படி தப்பித்துச் சென்றீர்கள்? மற்ற 8 பேரையும் எங்கே? நீ மட்டும் தனியாக எப்படி அகப்பட்டாய்? விவரமாய் கூறிடுக என காயன் கனிவுடன் கேட்டான். இறையொளி நிறைந்து நின்ற கித்தேரி, மனித குலத்திற்காக மனுவுருவாகி தன்னுயிரை ஈந்தளித்த தேவன் தன் தெய்வீக ஒளியால் என்னை மட்டும் காண்பித்து மற்ற 8 பேரையும் காத்து மறைத்து கொண்டார். உம்முடைய அடங்கா கோபத்திற்குண்டான ஆக்கினைகளை நான் ஒருத்தியேயாயினும் அதை அஞ்சாது ஏற்றுக்கொள்வேன் என துணிவுடன் கூறினாள். இவ்வுரை கேட்ட காயன் நாணி வெட்கித்து கடுஞ்சினத்தை கடுகளவும் காட்டாது நெஞ்சுள்ளே மறைத்து நின்றான் வஞ்சகன். அவன் தன்னை இரக்கமிகுந்தவனைப் போல் காட்டி அமைதியாய் நின்ற கித்தேரியை கட்டித்தழுவி, என் 8 மக்களையும் இழந்து கலங்கி நிற்கும் என் உள்ளம் மகிழ்வுற தனிமகளாய் என்னுடனே இருப்பாய். நீ உணர்ந்து கொண்ட நின் மறையையும் தேவனையும் எண்ணி வாழ பாவி நான் குறுக்கிடேன் என மனம்வேறாய் நாவேராய் கூறினான். தந்தையின் வஞ்சம் நிறைந்த கெஞ்சலான சொல் கேட்டு நின்ற கித்தேரி என்ன நிகழுமோ என அஞ்சினாள். நெஞ்சுறுத்தும் துன்பம் நீங்க குறைவிலா இயேசுபெருமானை இறைஞ்சி நின்றாள். தாதையும் நீ, தாயும் நீ, தயாபரனும் நீ, பேதை எனக்கு நல்வழிகாட்டும் பாதையும் நீ, எல்லாம் நீயே எனக்கு. மெய்யறியேன் பொய்யறியேன், பொறுப்போடு என்னை காத்த உன் புகழறியேன், புவி மேல் இவை தவிர வேறு பொருளறியேன். என் சிந்தை கழிக்க தந்தை உரைத்ததெல்லாம் வஞ்சமோ வளர்ப்பாதையோ? வெஞ்சினத்து வாளுக்கும் விரைந்து வரும் வேலுக்கும் வில்லுக்கும் அஞ்சேன், உன் சேவடி பிரிவதற்கு அஞ்சுகிறேன். தஞ்சம் அடைந்த எந்தன் நெஞ்சம் குளிர்ந்திடத்தின்னொளி புரிந்திடு விண்ணொளியே என பலவாறு இறைவனை இறைஞ்சி உள்ளம் உருகி நின்றாள். இரக்கத்தின் இறைவனும் அவளது மன்றாட்டை கேட்டு மனமிரங்கி அவள் முன் தோன்றி, பெண்மணியே, பெரிய தவம் புரிந்து வரும் கண்மணியே, உன் பெருமை இவ்வுலகு அறியும். அதன் பிறகே உந்தன் உயிர் எந்தன் மனத்தை அடையும். அதற்கு முன் உனக்கு சோதனைகள் பெருகி வரும். போதனையால் மாற்று, சாதனையை கூட்டு. தூயவை தரும் துன்பத்தை துணிவுடன் போற்று. மண்ணரசன் மாளிகையில் விண்ணரசன் செய்த தவம்போல் வீற்றிருந்து விரைந்து வந்து என்னைச் சேர்வாயாக. பிறவி பெருங்கடலை தவத்தோணி கொண்டு நீந்தி விரைவில் என்னை வந்தடைவாயாக என்றுரைத்து இயேசு மறைந்தார். கித்தேரியவள் இயேசுவின் காட்சியைக் கண்டு நன்றி கூறி தன்னை மறந்து நிற்கின்றாள். தன் தந்தையின் ஆசைவலையினுள் சிக்காது அகப்பட்டிடாது கண்ணும் கருத்துமாயிருந்த கன்னி கித்தேரி அரண்மனையில் அமைந்திருந்த ஆடம்பர வாழ்வை விரும்பாதவளாய் திகழ்ந்தாள். விண்ணக வாழ்வையே தம் வாழ்வென வாழ்ந்திருந்தாள். ஊன் உடலுக்கு இன்பம் தரும் அனைத்தும் மனதிற்கு வெம்மை தருவன என அஞ்சி அமலன் திருக்கரமே அடைக்கலமென தன் கரங்களை தலையணையாகக் கொண்டு மண்படுக்கையில் சாய்ந்து துயில் கொண்டாள். மண் அரசர் வாழும் மண் வீட்டில் விண் அரசர் வாழும் வான் வீட்டையே நோக்கி வாழ்ந்தாள்.
உடன் பிறந்த சகோதரிகளை பிரிந்து தனிமையில் தவித்திருந்தாள். எனினும் கித்தேரிக்கு உடனிருந்து வேலை செய்தவர்க்கு பணிப்பெண்கள் நிறைய பேர் இருந்தனர். அவர்கள் கித்தேரியின் மேன்மையுறு வாழ்வைக் கண்டு வியந்தனர். அவள் தன் மெய்யுரையைக் கேட்டு தெளிந்த மனதுடையவர்களாய் ஆண்டவனின் அருள் ஒளியை பெற்றுக்கொண்டனர்.